அனைவருக்கும் வணக்கம். நான் படித்து ரசித்த கதையை நீங்களும் படித்து கேட்டு மகிழுங்கள். கதை பிடித்திருந்தால் அனைவருக்கும் பகிருங்கள். கேன்டீனில் காஃபி குடித்துவிட்டு இருக்கையில் வந்தமர்ந்த மாலதியிடம் உங்களை யாரோ தொலைபேசியில் அழைக்கிறார்கள் என்று பியூன் வந்து சொன்னதும் எழுந்து தொலைபேசி அருகே சென்றாள். யார், மாலதியா? ஆமாம், மாலதி தான் பேசுறேன். நான் தான் பிரசாத் பேசுறேன். ஒரு முக்கியமான விஷயம் உன்னிடம் பேச வேண்டும். நாளை மாலை ஆறு மணிக்கு நேப்பியர் பார்க்குக்கு வருகிறாயா? விஷயம் ரொம்ப முக்கியமானதா இருந்தால் இன்றே வருகிறேனே. இன்று வந்தால் தோதாக இருக்காது. ஏனென்றால் நீ வரும்போது நான் உனக்கு எழுதிய கடிதங்களையெல்லாம் கொண்டு வர வேண்டியிருக்கும். கடிதங்களை எல்லாம் வீட்டிலல்லவா வைத்திருப்பாய். அதனால் நாளையே வா. என்ன, கடிதங்களையெல்லாம் எடுத்து வர வேண்டுமா? எதற்காக? தொலைபேசியில் பேசுவதற்கில்லை, நேரில்தான் சொல்ல வேண்டும். கடிதங்களை எல்லாம் மறக்காமல் ஞாபகமாக எடுத்துக்கொண்டு வா. என்ன, ஆறு மணிக்கெல்லாம் நான் அங்கே காத்து கொண்டிருப்பேன். சரி என்று சொல்லிவிட்டு தொலைபேசியை வைத்துவிட்டு மாலதி திகைப்பிலும் இன்னதென்று அவளுக்கே புரியாத திகிலும் மாறி மாறி ஆழ்ந்து போனாள். மனதின் கலக்கம் முகத்தில் வெளிப்பட நான்கு பேருக்கு எதிரில் கல்லாய் அமர்ந்துவிட்ட தனது அசட்டுத்தனம் சில கணங்களுக்கு பின்னர்தான் அவளுக்கு உரைத்தது. அவள் சட்டென்று தன் உணர்ச்சிகளை மாய்த்து கொண்டு எப்போதும் போல் முகத்தை சாதாரணமாக வைத்தவாறு தன் அலுவலை கவனிக்கலானாள். தான் அவளுக்கு எழுதிய கடிதங்களை எல்லாம் எடுத்து வரும்படி பிரசாத் ஏன் சொன்னான் என்பதை யூகிக்க முடியாமல் அவள் குழம்பினாள். ஆயினும் தன்னை ஆட்டி அலைக்கழித்து கொண்டிருந்த அந்த குழப்பத்தினூடே அவளுக்கு ஒன்று மட்டும் தெளிவாக புலப்பட்டது. ஏதோ விபரீதம் நடக்கப் போகிறது அல்லது நடந்து விட்டிருக்கிறது என்பது அவளது உள்ளுணர்வுக்கு தெளிவாக தெரிந்தது. அந்த விபரீதம் என்னவாக இருக்கும் என்பதையோ அதற்கும் அவன் கடிதங்களை எடுத்து கொண்டு வர அவன் பணித்ததற்கும் என்ன தொடர்பு இருக்க முடியும் என்பதையோ நீண்ட நேர சிந்தனைக்கு பிறகும் விளங்கிக் கொள்ள முடியாதபடி பதைபதைப்பிலும் ஆவல் நிறைந்த கவலையிலும் அவள் தவித்து போனாள். அலுவலகத்தின் கலகலப்பிலும் சந்தடியிலும் அவ்வப்போது அவளது எண்ணங்கள் கலைந்ததால் அதன் தீவிரத்தால் முழுமையாக பாதிக்கப்படாமல் அன்று மாலை வரையிலும் ஒரு வழியாக தள்ளிவிட்ட அவள் வீடு திரும்பியதும் பொங்கி பெருகிய சிந்தனையிலும் மனதில் எழுந்த விதவிதமான யூகங்களிலும் சிக்கி சோர்ந்து போனாள். ஓயாது எழுந்து வீழ்ந்து கொண்டிருந்த எண்ண அலைகளால் விளைந்த தலைவலியும் சேர்ந்து கொள்ளவே அன்றிரவு அவள் வெகுநேரம் வரை தூங்க முடியாமல் படுக்கையில் இப்படியும் அப்படியுமாக புரண்டு கொண்டிருந்தாள். சுவர் கடிகாரம் பனிரெண்டு தடவை அடித்து ஓய்ந்ததும் மாலதி எழுந்து உட்கார்ந்தாள். என்னடி, இன்னும் தூங்கவில்லையா நீ என்று கேட்டாள் பக்கத்தில் படுத்து கொண்டிருந்த அம்மா.
ஆமாம்மா, ஆபீஸில் ரொம்ப வேலை, அளவு கடந்த அலுப்பில் தூக்கம் வரமாட்டேங்கிறது. கொஞ்ச நேரம் படிக்கலாமா என்று பார்க்கிறேன். அப்போதாவது தூக்கம் வருகிறதா என்று பார்க்கிறேன். ரொம்ப அழகுதான் போ. மணி பன்னிரண்டு ஆகுது, பேசாமல் படு, தூக்கம் தானே வரும். கொஞ்ச நேரம் படித்தால் தூக்கம் வந்துவிடும்மா. நன்றாயிருக்கிறது உன் வைத்தியம் என்று முனகிவிட்டு அம்மா திரும்பி படுத்தாள். மாலதி கோழி முட்டை விளக்கை எடுத்துக்கொண்டு நடந்தாள். தாயின் அருகில் கையொரு பக்கமும் காலொரு பக்கமுமாக படுத்து கொண்டிருந்த தம்பியின் மேல் அவள் பார்வை பதிந்ததும் இவனும் நாளைக்கு ஒருத்தியை காதலிக்கப் போகிறவன்தான் என்ற எண்ணத்தால் விளைந்த புன்சிரிப்புடன் அவன் காலடியில் சுருட்டி கிடந்த போர்வையை எடுத்து அதை அவன் மீது போர்த்திவிட்டு அவள் தன் அறைக்கு சென்றாள். ஒரு சின்ன கூடம், சிறிய சமையலறை மற்றும் ஒரு சிறு அறை ஆகியவற்றை தன்னுள் அடக்கி இருந்த அந்த ஒண்டிக்குடியில் அந்த அறையை அவள் தனக்கென்று வைத்து கொண்டிருந்தாள். அவள் அறையினுள் நுழைந்து கதவை சாத்தி கொண்டாள். தன் பெட்டியிலிருந்து ஓர் உரையை வெளியே எடுத்தாள். அந்த உரையிலிருந்து சில கடிதங்களை ஒவ்வொன்றாக எடுத்து அவள் படிக்க ஆரம்பித்தாள். ஏழை குடும்பத்தை சேர்ந்த உன்னை நான் மணப்பதற்கு எங்கள் வீட்டில் வலுவான எதிர்ப்பு கிளம்பும். ஆயினும் எப்படியும் நான் சமாளிப்பேன். நான் மட்டும் பணக்காரனா? உன்னை போல படு ஏழை இல்லை, அவ்வளவுதான். என் திருமண பேச்சு வீட்டில் அடிபடத் தொடங்கும் போது நம் விஷயத்தை பற்றி சொல்ல வேண்டும். என் வாழ்க்கையில் நான் முதன் முதலாக காதலித்த பெண் நீதான். உன்னை இழப்பதை பற்றி என்னால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது என்றெல்லாம் அவன் எழுதியிருந்தவற்றை அவள் திரும்ப திரும்ப படித்தாள். எல்லா கடிதங்களையும் படித்துவிட்டு அவள் அந்த உரையினுள் அவற்றை திரும்ப வைத்தாள். உரையை கையில் வைத்தவாறு அவள் கோழி முட்டை விளக்கின் சிறிய செந்தழலை உற்று பார்த்தபடி கலங்கிய வண்ணம் வெகுநேரம் அசையாது அமர்ந்திருந்தாள். பின்னர் ஒரு நெடு மூச்சுடன் அதை பெட்டியில் வைத்து பூட்டிவிட்டு சாவியை கைப்பையில் வைத்தாள். நல்ல வேளை அம்மாவுக்கு இன்னும் விஷயம் தெரியாது என்று மனதுள் முனகியவாறு அறையிலிருந்து வெளிப்பட்ட அவள் விளக்கை மாடத்தில் வைத்துவிட்டு படுத்து தூங்க முயன்றாள். நேப்பியர் பூங்காவை அவள் அடைந்த போது சரியாக மணி ஐந்தரை. பிரசாத் அவளது வருகையை எதிர்பார்த்து அங்கே தயாராக காத்திருந்தான். தான் எழுதிய கடிதங்களையெல்லாம் திரும்ப பெற்று கொள்ளும் அளவுக்கு எந்த விபரீதமும் நிகழ்ந்திருக்கக்கூடிய சாத்தியக்கூறுக்கான அறிகுறியை அவன் முகத்தில் காண முயன்று அவள் தோற்று போனாள். அவன் முகம் எப்போதும் போலவே இருந்தது. அவள், ரொம்ப நேரமாயிற்றா நீங்கள் வந்து என்று பேச்சை துவக்கி வைத்தாள். ஐந்து நிமிடம்தான் ஆயிற்று என்று எங்கோ பார்த்தவாறு பதிலளித்த அவன், அதோ அந்த மரத்தடிக்கு போய் பேசலாம் வா என்று நடக்கலானான். ஒதுக்குப்புறமான அந்த இடத்தை நோக்கி நடந்து சென்ற அவனை அவள் பின்பற்றி சென்றாள். மரத்தடியில் தன் கைக்குட்டையை விரித்து அதன் மீது அமர்ந்த அவன் நிமிர்ந்து அவளை நோக்கினான். அவன் கண்களில் சிரிப்பில்லை. அவள் அவனுடன் எங்கும் வெளியில் சென்றதில்லை. அதுதான் முதல் தடவை என்ற கூச்சத்தால் அவள் உட்காராது நின்று கொண்டிருந்தாள். அவன் உட்காருமாறு அவளுக்கு சைகை செய்தான். அவள் ஒதுங்கி உட்கார்ந்தாள். சில வினாடிகள் வரை அவன் பேசவில்லை. அவள் படபடவென்று துடித்த மார்பின் இரைச்சலோடு அவன் முகத்தையே பார்த்தவாறு இருந்தாள். என் கடிதங்களை எல்லாம் கொண்டு வந்திருக்கிறாயா? கொண்டு வந்திருக்கிறேன் என்ற அவள் தன் கைப்பையில் இருந்த அவன் கடிதங்கள் அடங்கிய உரையை எடுத்து அவனிடம் நீட்டினாள். அவன் விரைவுடன் சட்டென்று கையை நீட்டி அதை வெடுக்கென்று பறிக்கிறாற்போல் பெற்றுக்கொண்டதை அவள் கவனிக்க தவறவில்லை. அவனது செய்கையில் வெளிப்பட்ட பதற்றமும் அவசரமும் புரியாமல் அவள் குழம்பினாள். அது நிரந்தரமான பறிமுதல் என்று எதனாலோ அவளுக்கு தோன்றியது. உரையை பிரித்து அவன் அதிலிருந்த கடிதங்களை எண்ணினான். அவள் கலவரத்துடன் அவன் கண்களையே பார்த்து கொண்டிருந்தாள். எண்ணிய பிறகு அவன் அவற்றை உரையில் போட்டு மூடி தன் தோள் பையில் பத்திரமாக வைத்து கொண்டான். தனக்கு எத்தனை கடிதங்கள் அதுவரை தான் எழுதியிருக்கிறான் என்பதை கூட குறித்து வைத்துக் கொண்டிருக்கிற அவனது கவனம் அவளுக்கு திகைப்பை தந்தது. ஓரிரு கடிதங்களை வைத்துக்கொண்டு மீதியை மட்டுமே கொண்டு வந்திருப்பேன் என்று சந்தேகிக்கிறார் போலும் என்று அவள் எண்ணிக்கொண்டாள். எல்லாம் சரியாக இருக்கிறதா என்று அவள் கேட்டாள். அவன் பேசாமல் இருந்தான். அவள் தொடர்ந்தாள். உங்கள் கடிதங்களை எல்லாம் எதற்காக கொண்டு வரச் சொன்னீர்கள்? சொல்றேன் என்று கூறிவிட்டு அவன் தொண்டையை கனைத்து கொண்டான். மறுபடியும் சிறிது நேரம் மௌனத்தில் கழிந்ததன் பிறகு அவன் கேட்டான், மாலதி, இப்போது நாம் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி பேசி தீர்க்கும்படியான அவசியம் நேர்ந்திருக்கிறது. என்னை பொறுத்தவரை நான் ஒரு முடிவுக்கு வந்திருக்கிறேன். உன்னை அந்த முடிவை ஏற்கச் செய்வதற்காகவும் அந்த முடிவுக்கு நான் வருவது தவிர வேறு வழியில்லை என்பதை உனக்கு தெரிவிப்பதற்காகவும் தான் உன்னை நேரில் வரச் சொன்னேன். மாலதியின் முகம் இருண்டது. அவள் தொண்டைக்குழி மேலும் கீழும் ஏறி இறங்கிற்று. அவள் கண்கொட்டாது அவனை பார்த்து கொண்டு உட்கார்ந்திருந்தாள். காதல் என்பது என்னவென்று நீ நினைக்கிறாய் மாலதி? மாலதியின் இமைகள் தாழ்ந்தன. அவள் முகம் சிவந்தது. என்னை போய் கேட்கிறீர்களே, உங்களுக்கு தெரியாதா என்ன? தெரியாமலா என்னை இவ்வளவு நாளாக? மாலதி சொல்ல சொல்ல நினைத்ததை சொல்லாமல் கூச்சத்துடன் நிறுத்தினாள். சற்று பொறுத்து, இரண்டு உள்ளங்களின் சேர்க்கை என்று நீங்களே உங்கள் கடிதம் ஒன்றில் எழுதியிருக்கிறீர்கள் என்று அவனுக்கு ஞாபகப்படுத்துவது போல் சொன்னாள். நேரடியாக அவள் முகத்தை பாராமல் அவன் சொன்னான், சில சமயங்களில் நாம் தப்பு பண்ணி விடுகிறோம். ஒரு பெண்ணிடம் ஒருவருக்கு காதல் இருக்கும்போது அவன் மனம் இன்னொரு பெண்ணிடம் நாட்டம் கொண்டது என்றால் அதற்கு என்ன அர்த்தம்? முதல் பெண்ணை மறக்கிற அளவுக்கு அல்லது அவளை தான் காதலித்ததாக எண்ணியது வெறும் பிரம்மைதான் என்று தெளிந்து உணர்கிற அளவுக்கு அந்த இரண்டாவது பெண்ணின் மீது அவனுக்கு அன்பு ஏற்பட்டால் அவன் செய்ய வேண்டியது என்ன?
மாலதியின் நெஞ்சு பக் பக் என்று அடித்து கொண்டது. பாதிக்கு மேல் விளங்கிவிட்ட குறையோடு அவள் அவனை ஆழ்ந்து நோக்கினாள். அவன் எங்கேயோ பார்த்து கொண்டிருந்தது தனது கண்களை தவிர்க்கும் முயற்சியில்தான் என்பது அவளுக்கு புரிந்தது. இரண்டாவதாக மனதை கவர்ந்த பெண்ணை மணந்து கொள்ள வேண்டியதுதான் நியாயம் என்று அவள் பளிச்சென்று பதில் சொன்னாள். ஒரு பெண்ணை காதலிக்கும் போது இன்னொரு பெண்ணின் மேல் மனசு போயிட்டு போயிற்று என்றால் அந்த மனசு குரங்கு மனசு என்றும், முதல் பெண்ணை கைவிடுகிற அளவுக்கு இரண்டாவது பெண்ணின் மேல் அன்பு ஏற்பட்டால் அந்த மனசு உண்மையில் மனசே இல்லை என்றும் அர்த்தம் என்றெல்லாம் சுட சுட பதில் சொல்ல நினைத்து, ஆனால் தன்னை விட்டு விலகிவிட முடிவு செய்துள்ள நிலையற்ற புத்திகாரனிடம் அப்படியெல்லாம் பேசுவதால் தனக்கு என்ன கிடைக்கப் போகிறது என்ற விவேகத்தால் அந்த நினைப்பை மாற்றிக்கொண்ட அவள் தன்னை கட்டுப்படுத்தி கொண்டாள். வலுக்கட்டாயமாக தோற்றுவித்து கொண்ட அமைதியுடன் அவள் சொன்ன பதில் அவன் கண்களில் ஒரு கனிவை வரவழைத்தது. எனினும் கனப்பொழுதுக்கு மேல் அவளது பார்வையை எதிர்கொள்ள முடியாமல் அவன் மறுபடியும் எங்கோ பார்த்தான். அந்த பெண் யாரென்று நான் தெரிந்து கொள்ளலாமா என்று அவள் கேட்டாள். உமா என்று பெயர், உன்னை கூட தெரியும் என்று சொன்னாள். ஓ, அவளா? சினிமா ஸ்டார் மாதிரி அழகா இருப்பாள் என்று அவன் மயங்கியது அவளது அழகை கண்டுதான் என்பதை மறைமுகமாக குத்தி காட்டுவது போன்று சொன்ன மாலதி, அவளிடம் என்னை பற்றி சொன்னீர்களா என்று வினவினாள். மாலதியின் அழுகையை எந்த கணமும் எதிர்பார்த்திருந்த பிரசாத் அவளது நிதானம் நிறைந்த பதட்டமற்ற பேச்சை கேட்டு அதிர்ச்சியடைந்தான். நம் உறவை பற்றி அவளிடம் நீங்கள் சொல்ல வேண்டாம் என்றே நினைக்கிறேன். சொல்லாது இருப்பதுதான் உங்களுக்கு நல்லது. நான் சொல்லிவிடுவேனோ என்ற அச்சமும் உங்களுக்கு வேண்டாம். அவன் முகம் சிவந்தது. தனது உயர்ந்த பண்பை உணர்ந்ததால் விளைந்த வெட்கம் அது என்று மாலதி தனக்குள் எண்ணி கசந்தாள். நம் உறவை நிரூபிக்கும்படியான எந்த தடயமும் என்னிடம் தங்கிவிடக்கூடாது என்பதற்காகத்தான் உங்கள் கடிதங்களை எல்லாம் திருப்பி வாங்கி கொண்டீர்களாக்கும் என்று அவள் குத்தலாக கேட்டாள். எழுதிய எழுத்துக்களை வேண்டுமானாலும் அழித்து விடலாம், எண்ணிய எண்ணங்களை அழிக்க முடியுமா என்று அவள் அழுத்தமாக தொடர்ந்தபோது அவன் முகம் சிரித்தது. ஒரு வகையில் நான் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். காதல் என்பது அழகை மட்டுமே ஆதாரமாக கொண்டது என்று நினைக்கிற சராசரி ஆண் பிள்ளைதான் நீங்கள் என்பதும், வேறொரு உயர்ந்த அழகை கண்டதும் கையிலிருந்த அழகை உதறிவிட்டு போகக்கூடியவர் என்பதும் கண்கூடாக தெரிந்து போய்விட்ட பிறகு உங்களை இழந்து விட்டதற்காக நான் அழுதால் நான் சரியான அசடு என்றுதான் அர்த்தம். கல்யாணம் என்று ஒன்று ஆவதற்கு முன்னால் உங்கள் சுயரூபத்தை தெரிந்து கொள்ள வைத்ததற்காக நான் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்கிறேன். உங்களுக்கு நியாயமாக நான் நன்றிதான் செலுத்த வேண்டும். இவ்வாறு சொல்லிவிட்டு மாலதி அவனியை உதறுபவள் போன்று தன் புடவையில் ஒட்டி கொண்டிருந்த மணலை உதறிவிட்டு எழுந்து கொண்டாள்.
அவனும் எழுந்தான். நீ நினைக்கிறபடி நான் அயோக்கியன் இல்லை. அதனால் தான் நீ எனக்கு எழுதியுள்ள கடிதங்களை எல்லாம் கொண்டு வந்திருக்கிறேன் என்றபடி தன் தோள்பையை தொலாவினான். என் கடிதங்களை வேண்டுமானால் திருப்பிக் கொடுக்கலாம். என் மனதை திருப்பிக் கொடுக்க முடியுமா உங்களால் என்று நுனி நாக்கு வரையிலும் வந்துவிட்ட கேள்வியை விழுங்கிவிட்டு அவள் சொன்னாள். என் கடிதங்களை நீங்கள் கொண்டு வந்திருக்கவே வேண்டியதில்லை. நீங்களே கிழித்து போட்டிருக்கலாம். உங்கள் கடிதங்களை வைத்துக்கொண்டு எங்கே நான் உங்கள் திருமணத்திற்கு பிறகு உங்களை தொல்லை கொடுப்பேனோ, உங்கள் மகிழ்ச்சியை குலைப்பேனோ என்றெல்லாம் என் மீது உங்களுக்கு ஏற்பட்டவை போன்ற சந்தேகம் எனக்கு உங்கள் மேல் இல்லை என்று அவள் அவனை சிறுமைப்படுத்தும் நோக்கத்துடன் கிண்டலாக சொன்னாள். அவன் முகம் கூம்பிற்று. பதில் சொல்ல இயலாது அவன் திணறியதை பார்த்து ரசித்த வண்ணம் அவள் தொடர்ந்தாள். நீங்கள் கடைசியில் இப்படி நடந்து கொள்வீர்கள் என்று நான் கொஞ்சம் கூட நினைக்கவில்லை. இதை சொன்னபோது அவள் அதுவரை வலுக்கட்டாயமாக கடைபிடித்த கட்டுப்பாடு குலைந்து சொற்கள் தேய்ந்து உருவிழந்து குளறலாக தெரித்தன. அவள் கண்கள் அவளது முயற்சியை மீறி கலங்கின. கழுத்தின் நரம்புகள் யாவும் புடைத்திருந்ததையும் அவள் தலை தாழ்ந்து இருந்ததையும் கண்ணுற்ற அவன் அவள் வெகுவாக பாதிக்கப்பட்டிருந்ததையும் தன் பாதிப்பு கண்ணீராக வெளி தெரியாதிருப்பதற்காக அவள் மிகுந்த முயற்சி செய்து கொண்டிருந்ததையும் உணர்ந்து அவளது அறியாமைக்காக உள்ளூர வருத்தமுற்றான். இது எனது முதல் காதல் என்பதை நினைக்கும் போது எனக்கும் வருத்தமாகத்தான் இருக்கிறது. ஆனால் மாலதி, என்னை மன்னித்து விடு. என் மனசு மாறி போய்விட்டது. உமாவிடம் எனக்கு ஏற்பட்ட தனியான ஈடுபாடு உன்மேல் ஏற்பட மாட்டேன் என்கிறது. உன்மேல் எனக்கு ஏற்பட்டது காதல் இல்லை என்பது உமாவை சந்தித்த பிற்பாடுதான் எனக்கு புரிந்தது. அவளை பார்க்கும்போது எனக்கு ஏற்படுகிற கிளர்ச்சி உன்னை பார்க்கும்போது என் மனசுக்கு ஏற்படுவதில்லை. தன் எதிரில் தலை தாழ்த்தி நின்றிருந்தவள் உள்ளத்தின் மிக உயர்ந்த எழுச்சியோடு காதலை தொடர்பு படுத்தி பார்க்கிற இனத்தை சேர்ந்தவள் என்ற உண்மையை அறியாதவன் போன்று அல்லது பொருட்படுத்தாதவன் போன்று அவன் பேசிக்கொண்டு போனான். மார்புக்கூடு முழுவதும் விண் விண்ணென்று வலிக்க விரவி நின்ற துயரம் என்னென்னவோ பேசி அவனை மடக்க வேண்டும் போல் கிளர்ந்த ஆத்திரத்தை மிஞ்சி நின்றதால் எதுவுமே பேச முடியாமல் போய் அவள் கீழுதட்டை கடித்தவாறு கண்கள் கலங்க நின்றிருந்தாள். உன் மனதில் நானே ஏற்படுத்திய ஒரு நம்பிக்கையை நானே சிதைக்க வேண்டி வந்துவிட்டதை நினைக்கிற போது வருத்தமாக தான் இருக்கிறது. ஆனால் வேறு வழி இல்லை. சில சமயங்களில் வெறும் பிரம்மையை உண்மை என்று நினைத்து ஏமாந்து விடுகிறோம். அது வெறும் பிரம்மை என்பதை அறிவார்ந்த முறையில் தெரிந்து கொள்ளும் போது அதிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ள வேண்டியதுதான் ஒரு புத்திசாலி செய்ய வேண்டிய காரியம் என்பதை கொஞ்சம் நிதானமாக யோசித்து பார்த்தால் நீயே ஒப்புக்கொள்ளுவாய்.
மாலதி மிகுந்த முயற்சி செய்து பதில் சொன்னாள். நீங்கள் இவ்வளவு சொன்னதன் பிறகும் என் நினைப்பும் உங்கள் மீது நான் கொண்டிருக்கிற அன்பும் பிரம்மை என்று எனக்கு தோன்றவே இல்லை. ஆனால் பிரிந்துவிட வேண்டும் என்று நீங்கள் முடிவு செய்துவிட்ட பிறகு நான் அட்டை மாதிரி உங்கள் மேல் ஒட்டி கொண்டால் என்னை விடவும் பைத்தியக்காரி இன்னொருத்தி இருக்க மாட்டாள். சில பிரம்மைகளை உண்மை என்று நம்பி ஏமாந்து போகிறது மாதிரி மனித வாழ்க்கையிலே நடக்கக்கூடியதுதான். இதையும் நீங்கள் ஞாபகம் வைத்துக் கொள்ள வேண்டும் என்றவாறு அவள் தன் கடிதங்களை அவனிடமிருந்து பெற்றுக்கொண்டாள். பெற்றுக்கொண்ட போது அவள் கைகள் ஆடியதை அவன் கவனித்தான். நாம் இருவரும் ஒரு வருடமாக கடிதம் எழுதி கொண்டிருக்கிறோம். இருந்தாலும் சில ஆண் பிள்ளைகள் மாதிரி பீச்சுக்கு வா, சினிமாவுக்கு வா என்று நான் உன்னை கூப்பிட்டதில்லை. ரொம்ப கண்ணியமாக உன்னோடு பழகி வந்திருக்கிறேன். அதற்காக நான் உங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கிறேன் என்று அவள் பதில் சொன்னாள். அவளது பதிலில் விரவி நின்ற காழ்ப்பு நிறைந்த கேலியை புரிந்து கொள்ளாதவன் போல் அவன் தொடர்ந்தான். வெறும் கடித போக்குவரத்தை தவிர நமக்குள்ளே வேறு எந்த விதமான உறவும் இல்லை. அதனால் நமக்குள் ஏற்பட்டுள்ள பிணைப்பிலிருந்து உன்னை விடுவித்துக் கொள்வது அவ்வளவு கஷ்டமாக இருக்காது. அழுகிறாயா என்ன? சே சே, டேக் இட் ஈசி மாலதி. கல்யாணம் என்று ஒன்றை பண்ணிக்கொண்டு நான் உனக்கு துரோகம் செய்திருந்தால் நீ அழ வேண்டியதுதான். இப்போது நீ அழுவது சுத்த மடத்தனம். நான் உமாவை சந்தித்தது போல நீயும் உனக்கென்று பிறந்திருக்கக்கூடிய ஒருவனை ஒரு நாள் கட்டாயம் சந்திப்பாய். மாலதி சட்டென்று நகர்ந்தாள். டேக் இட் ஈசி மாலதி என்று அவன் அவளை பின்பற்றி சென்று அவள் காதருகே முணுமுணுத்து சென்றான். கண்முன் நடந்துவிட்ட கோரம் வெறும் கனவாக இருக்கக்கூடாதா என்று ஏங்கியவளாய் நடந்தது அனைத்தும் உண்மைதான் என்பதை நம்ப முயன்றவளாக மாலதி அடிமேல் அடி வைத்து இயந்திர கதியில் நடக்கலானாள். அவள் மார்பு வலித்தது. நெஞ்சின் இடது புறத்தில் விண்விண் என்று தெறித்தது. பொறுக்க முடியாத அளவு வலித்த இதயத்தை சுமந்து கொண்டு வழக்கமான விரைவுடன் நடக்க முடியாத அவள் மிக மெதுவாக நடந்தாள். சென்ற ஆண்டு காதல் திருமணம் செய்து கொண்ட சியாமளாவின் நினைவு வந்தது. சுமாரான அழகே உள்ள அவளை அழகன் சிவராமன் மணந்ததும் அவர்கள் இருவரும் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்து வருவதும் அவள் நினைவில் தோன்றின. எத்தனையோ நல்ல ஆண் பிள்ளைகள் இல்லையா? அது நான் செய்த பாவம் என்று அவள் பெருமூச்செறிந்தாள். டேக் இட் ஈஸி ஆமே, டேக் இட் ஈஸி. எவ்வளவு கல் மனசு. தெருவை கடந்து பேருந்து நிறுத்தத்துக்கு வந்து சேர்ந்த மாலதியின் கால்கள் திடீரென்று சோர்ந்தன. உடம்பே வெற்றுக்கூடாகிவிட்டது போன்ற சோர்வு அவளை பற்றி கொண்டது. இதயம் துடித்த துடிப்பின் ஓசை தெருவின் சந்தடியை மீறிக்கொண்டு செவிகளில் நாராசமாக ஒலித்தது. முடிவில் கண்கள் பார்வை இழந்தது போல சொருகிக் கொள்ள அவள் அடியற்ற மரமாக சாய்ந்து விழுந்தாள். நினைவிழந்தாள். சுற்றிலும் இருந்த மனிதர்கள் அவளது மயக்கத்தை தெளிவிக்கும் முயற்சியில் ஈடுபட்டார்கள்.
ஒரு வாரத்திற்கு பின் மாலதி எப்போதும் போல் அலுவலகத்திற்கு சென்றாள். அங்கு அவளால் முழு ஈடுபாட்டுடன் வேலையில் ஈடுபட முடியவில்லை. பிரசாத்தின் துரோகத்தால் மனமுடைந்த மாலதி இனிமேலும் அவனை நினைத்து கொண்டிருப்பது முட்டாள்தனம் என தோன்றவே ஒரு நொடி கூட இனி அவனை நினைத்து வருத்தப்படக்கூடாது என்ற முடிவுக்கு வந்தாள். பிரசாத் மாலதியின் நினைவு துளி கூட இல்லாமல் தன் அலுவலகத்தில் வேலை பார்க்கும் புதிய காதலியான உமாவுடன் மகிழ்ச்சியாக சுற்றி கொண்டிருந்தான். அவளை காண வேண்டும் என்பதற்காகவே ஒரு நாள் கூட விடுப்பு எடுக்காமல் அலுவலகத்திற்கு வந்து விடுவான். மூன்று மாதமாக உமாவுடன் வானத்தில் பறந்து கொண்டிருந்த பிரசாத்திற்கு அந்த செய்தி இடியாகத்தான் இருந்தது. மூன்று மாதத்திற்கு பின் ஒரு நாள் எப்போதும் போல் அலுவலகத்திற்கு வந்த பிரசாத் உமாவின் வருகைக்காக காத்திருந்தான். உமா அன்று வரவில்லை. உமா எப்போதும் விடுமுறை எடுக்கும்போது முதல் நாளே அவனிடம் தெரிவித்து விடுவாள். அன்று உமா ஏன் வரவில்லை என்று தெரியாமல் குழம்பி போனான். அவளது உடல்நிலை சரியில்லாமல் போயிருக்குமோ என்ற நினைப்பு வர உடனே அவளுக்கு போன் செய்து பார்த்தான். அவளது போன் அணைத்து வைக்கப்பட்டுள்ளது என்று வரவே அவன் மனம் ஏனோ அமைதி இழந்தது. அடுத்த ஒரு வாரம் உமா அலுவலகம் வராமல் இருக்கவே பிரசாத் எந்த வேலையிலும் ஈடுபடாமல் அவளை பற்றியே நினைத்து கொண்டிருந்தான். ஒரு வாரத்திற்கு பின் உமா அலுவலகத்திற்கு வந்தாள். ஆவலோடு அவளை சந்தித்து பேசுவதற்காக இவன் காத்திருக்க உமாவுடன் வேலை பார்த்த மற்ற அலுவலகத்தினர் அவளுக்கு திருமணம் முடிந்ததை அறிந்து வாழ்த்து தெரிவித்தனர். இதை அறிந்த பிரசாத் அதிர்ச்சியுடன் உட்கார்ந்திருந்தான். அவளிடம் சென்று பேச அவன் மனம் இடம் தரவில்லை. அன்று ஒரு நாள் மாலதியை தூக்கி எறிந்துவிட்டு வந்தபோது மாலதியின் மனமும் இப்படித்தான் துடித்திருக்கும் என்ற நினைவு வரவே அழமுடியாமல் சிலை போல அமர்ந்திருந்தான். மாலதியிடம் கடைசியாக பேசிய டேக் இட் ஈஸி, டேக் இட் ஈஸி என்ற வார்த்தை அவன் காதில் மீண்டும் மீண்டும் ஒலித்து கொண்டிருந்தது. நன்றி. கதை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கவும். தங்கள் ஆதரவிற்கு நன்றி.